ஒன்லி ஒன் எபிசோட் 9ஓட பார்ட் 2. பார்ட் 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. பார்ட் 2ஓட ஸ்டார்டிங்கில் டீச்சரை கடத்தி வச்சுருந்தாங்கல்ல, அதுக்குள்ளே அந்த இடத்துக்கு லின்சியும் நம்ம சியாவும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து அவனுங்களெல்லாம் அடித்து அந்த பக்கம் துரத்த எப்படியும் சண்டை போட தெரியாமல் அந்த குட்டி ரவுடி பசங்க ஓடி போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் வேக வேகமாக லின்சி போய் டீச்சரோட கையில் இருக்க கட்டு, காலில் இருக்க கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு பார்த்தா அவளுக்கு லைட்டாக கையில் அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, கால்லையும் அடிபட்டிருக்கு. எங்கே அடிபட்டிருக்குன்னு சொல்லி காலை எடுத்து மடியில் வச்சுட்டு லின்சி பார்த்துட்ருக்க. இதை பார்க்கும்போது ஷியாக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. வலிக்குதா உங்களுக்குன்னு கேட்க, ஆமாம் லைட்டாக வலிக்குதுன்னு சொல்ல, இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. ஷியாக்கு அங்கே நிற்க பிடிக்கல. நான் ஃபஸ்ட் எய்ட் கிட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே அந்த பக்கம் போக, இங்கே நம்ம சார் ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி பார்த்துட்ருக்காரு. அதுக்குள்ளே ஷியா அப்படியே கிளாஸ் ரூமுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் கிட்ட பார்க்குறக்காக வர, அங்கே டேபிளை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது. அதாவது ஜிங் டீச்சரோட டேபிளும் நம்ம லின்சியோட டேபிளும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவன் மைண்டில் என்னென்னமோ ஓடுது போல். ஆக்சுவலி அவனுக்கு லின்சியை பிடிச்சிருக்கு, பட் ஜிங் டீச்சருக்கு பிடிச்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பொசசிவாக ஃபீல் பண்ணுவான் போல். கொஞ்சம் ஜெலசியாகவும் இருக்குது அவனுக்கு. அப்புறம் அவங்க கொடுத்த அந்த ஸ்நாக்ஸு, அப்புறம் நம்ம லின்சி வச்சுருந்த கப்பு இப்போ வந்து ஜிங் டீச்சர்கிட்ட இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே இவனுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. சரி, நான் அங்கே இருக்க அந்த ஸ்நாக்ஸை எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே நிற்கிறான். அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. பட் ஃபஸ்ட் எய்ட் கிட்ட எடுத்துகிட்டு அந்த பக்கம் போகவே இல்லை. அப்படியே இங்கே நின்று ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் என்ன அவனை இன்னும் காணுமேன்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டே இருக்க, அங்கே கதவு கிட்ட வந்து ஃபஸ்ட் எய்ட் கிட்ட அங்கே இருக்குது. வேகமாக போய் லின்ச்சி அந்த கிட்ட எடுத்துகிட்டு இப்படி வர, எங்கே போனான் அவன், ஏன் வந்தான் வராமல் போயிட்டான், ஃபஸ்ட் எய்ட் கிட்ட மட்டும் இங்கே வச்சுட்டு போயிட்டானேன்னு ஒரு மாதிரி லின்சிக்கு கவலையாக இருக்குது. அதுக்குள்ளே டீச்சர் கையில் காலெல்லாம் அடிபட்டிருக்குல்ல, ஸோ என்னாச்சுன்னு தெரில அவனுக்கு, அவன் எங்கே போனான்னு தெரில, விடுங்க நம்ம பார்த்துக்கலான்னு சொல்ல, அவனுக்கு ரெஸ்பான்ஸே இல்லாமல் இருக்கான் பாருன்னு சொல்ல, நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரிலாம் எல்லோரும் நடப்பாங்கன்னு, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்ல, முதல்ல அடிபட்டதுக்கு மருந்து போடலாம், கையை காட்டுங்கன்னு சொல்லி கைக்கு அப்படியே லின்சி மருந்து போட்டுட்ருக்க, டீச்சர் அப்படியே ஆ ஊன்னு அலறிட்டு பார்த்துட்டே இருக்க, வலிக்குதா இதுன்னு சொல்லி கேட்க, கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு சொல்ல, கையில் நல்லாவே அடிபட்டிருக்கு. ஸோ பேண்டேஜ் போட்டு அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் காலில் பார்க்குறாங்க. கால்லேயே அடிபட்டிருக்குல்ல, ஸோ காலுக்கும் அப்படியே மருந்தெல்லாம் போட்டுகிட்டே இருக்க, நம்ம டீச்சர் அப்படியே ஒரு மாதிரி தான் பார்த்துட்ருக்கு நம்ம லின்சியை. பார்க்குறதுலையே தெரியுது மேடம்க்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. வேற எங்கேயாவது அடிபட்டிருக்கான்னு சொல்லி கேட்க, இல்லை என் கையிலையும் கால்லையும் மட்டும்தான் அடிபட்டிருக்கு, அதுக்குள்ளே தான் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றிட்டீங்களே, பரவாயில்ல எனக்கு அடியெல்லாம் எதுவும் படலை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் மட்டும் வரலனா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இவங்க எல்லாம் அந்த கியூவோட ஆளுகளாக தான் இருப்பாங்க. எனக்கு அவனை நினச்சா ரொம்ப இப்போ கஷ்டமாக இருக்குது. அவன் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன் தெரியுமா. அவனை ஒரு டீச்சராக மட்டும் நான் பார்க்கல, அவனை என்னோடய ஃப்ரெண்ட் மாதிரி, அதாவது அவனுக்கு ஒன்றுனா கண்டிப்பாக எல்லாம் செய்யணும்னு நினச்சேன். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் அப்படி தான் பண்ணுவேன். அவனுக்கு டேலண்ட் ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ எப்படியாவது அவனோட ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ண என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணணும். அவனோட ஸ்டடீஸ்க்காக கூட நான் நிறைய பிளான் வச்சுருந்தேன். பட் அவன் என்னை இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்க கூட இல்லை. அவன் ஏன் இந்த மாதிரி தப்பாக பண்ணுறான்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, முதல்ல நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் மற்றவங்கள பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி லின்சி அட்வைஸ் பண்ண டீச்சரும் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம டைரக்டர் தான் காட்டுறாங்க. ஸ்கோர் போர்டு பார்த்துட்ருக்காரு. யார் ஸ்கோர் அதிகமாக வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா கிளாஸ் ஏ தான். அதை பார்த்துட்டு அவருக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஐயோ நாளைக்கு நம்மளை நக்கடா நடக்க வச்சிருவானுங்களோ அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அவர் ஒன்று ஒன்றும் பார்த்துட்ருக்காரு. என்னடா இவனுக்கு லீடிங்கில் இருக்கானுங்களே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் சார் அப்படியே பதட்டமாக இருக்க அடுத்த ரவுண்ட் அப்படியே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கே ரன்னிங் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம காவு பையன் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டான். எதிர்பார்க்கவே இல்லை எல்லோரும். ஐ நம்ம காவு வின் பண்ணிட்டா வின் பண்ணிட்டான்னு சொல்ல செம்ம ஹாப்பி எல்லோ டீமுக்கு. அப்பா நம்ம வின் பண்ணிட்டோம் வின் பண்ணிட்டோம்னு சொல்ல இப்போ எப்படி போயிட்டுருக்குதுன்னு பார்த்தா நம்ம தான் கொஞ்சம் அதிகமாக லீடிங்கில் இருக்கோம், கண்டிப்பாக நம்ம தான் ஃபஸ்ட் வருவோம்னு தோணுதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாகவே இப்படியே போனோம் நம்ம சாம்பியன்ஷிப் வாங்கிடலாம் ஜாலின்னு சொல்லி எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க. லிட்டில் பெப்பருக்கு செம்ம ஹாப்பி. கண்டிப்பாக நம்ம தான் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ்னு சொல்ல வாவ் சூப்பர் சூப்பர். அப்போ நம்ம டைரக்டரை கண்டிப்பாக நம்ம நக்கடை அலைய விட போகிறோம் அப்படித்தானேன்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டு இருக்க டைரக்டரோட பையன் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸ் டல் ஆயிடுச்சு அவனுக்கு. சரி விடுங்கடா நம்ம தாண்டா ஃபஸ்ட்டு வருவோம் வாடா வாடா வாடான்னு சொல்லிட்டு எல்லோரும் செம்ம ஜாலியாக இருக்காங்க. அடுத்து நம்ம டியான் அடுத்து வாங்க அவங்களுக்கான அந்த போட்டி, அதாவது லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்பு. நம்ம லாங் ஜம்ப்பில் வந்து வாங்கும், ஹை ஜம்ப்பில் டியானும் பண்ணுறாங்க. டியான் கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான். அதாவது அவனை பீட் பண்ண வந்து யாரும் முடியல, அந்த அளவுக்கு அவன் நல்லாவே தான் பண்ணிகிட்ருக்கான். ஒரு பையன் இவனை விட கொஞ்சம் அதிகமாக போனால் கூட அவன் 1.8 மீட்டர் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். உன்னால் முடியுமா அந்த ஹைட்டுக்குன்னு சொல்லி கேட்க கண்டிப்பாக என்னால் முடியும் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி அவன் 1.8 மீட்டருக்கு போகிறான். ஸோ இப்போ இருக்கிறதுல பார்த்தா லீடிங்கில் இருக்கிறது நம்ம டியான் தான். ஸோ ஹை ஜம்ப்பை பொறுத்த வரைக்கும் டியான் ஃபஸ்ட்டு இருக்கான். அடுத்தது லாங் ஜம்ப்புக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. லாங் ஜம்பில் பார்த்தா நம்ம சார் வாங்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ அவனும் ட்ரை பண்ணுறான். அவனால் முடிஞ்ச அவன் பெஸ்ட்டை வந்து அவன் கொடுக்குறான். யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் அவன் நல்லா பண்ணுறான். எல்லாரை விட நல்லா லீடிங்கில் போக அவன் காலில் வேறு லைட்டாக அடிபட்டுருச்சு. எப்படியோ ஒரு வழியாக நீ தாண்டா லீடிங்கில் இருக்கான்னு எல்லோரும் ஹாப்பியாக இருக்கா, வாங்க கால் லைட்டாக அடிபட்டிருக்க. காவதை பார்த்துட்டு என்னாச்சு உன் காலுக்குன்னு சொல்லி கேட்க இல்லை இல்லை என் கால் நல்லா தான் இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல உண்மையாக தான் சொல்கிறியா, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே அவன் கால் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஹாப்பியாக அடுத்த ரவுண்டுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம டைரக்டர் ஸ்கோர் போர்டை பார்க்க இப்போ இருக்கிறதுல அதிக லீடிங்கில் இவங்க தான் இருக்காங்க. ஐயோயோ கண்டிப்பாக நம்ம நக்கடா சுத்த விடுவானுங்க போல இருக்குங்கிற மாதிரி டைரக்டருக்கு டென்ஷன் ஆகுது. அதை பார்த்துட்ருக்க அது எப்படிடா இவனுக்கு வருவானுங்கன்னு சொல்ல எக்ஸ்கியூஸ் மீ டைரக்டர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அங்கேருந்து பிடி மாஸ்டர் வந்து கேட்க ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை என்னென்னு சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவ்வளோதான்னு சொல்ல எப்படி இவர் தான் நக்கடா சுத்த போகிறாருன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. டைரக்டருக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, அச்சோ நம்ம அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருக்க. சேம் டைம் அடுத்து நம்ம ஜிங் டீச்சரும் லின்சியும் காட்டுறாங்க. என்னாச்சு ஷாஷி இன்னும் வரல, ஒரு வேளை அவன் மறந்துட்டானா நம்ம இங்கே இருக்கோங்கிறது அப்படின்னு சொல்ல தெரியல. சரி உங்களால் நடக்க முடியுமா, நம்ம அப்படியே நடந்து போயிடலாமா அப்படின்னு லின்சி கூப்பிட சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வந்துட்டுருக்காங்க. ரெண்டு பேர் அப்படியே வந்துகிட்டே இருக்கா. கரெக்டாக ஷீ அங்கே வந்து நிற்கிறான். என்னாச்சுடா எங்கடா போன, நீ வருவேன்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கோம், நீ பாட்டுக்கு போயிட்டேன்னு சொல்ல எனக்கு லைட்டாக பசி எடுத்துருச்சு, சண்டை போட்டேன்ல அதனால அதான் ஏதாவது சாப்பிட்டு வரலான்னு போனேன். அடப்பாவி எங்களுக்கு எது வாங்கிட்டு வரலையான்னு சொல்லி ஜிங் டீச்சர் கேட்க நான் சாப்பிட்டதே உன்னோடது தான் அப்படின்னு சொல்ல உன்னோட ஷோன்ஸை தான் சாப்பிட்டேன். ஆ ஏன் ஷோன்ஸை சாப்பிட்டேன், எதுக்கு சாப்பிட்டேன் அப்படின்னு கேட்க ஹலோ, என்ன நீங்கள் பேசுகிறது நான் செஞ்சு கொடுத்தனே அதைத்தானே லின்சி கேட்க ஆமான்னு சொல்ல, எதுக்கு சண்டை போடுறீங்க, அடுத்த டைம் நான் கொஞ்சம் நிறையாவே செஞ்சு கொடுக்குறேன், சரியா நிறையா செஞ்சுட்டு வாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஓகே இதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லி 3 பேரும் பிங்கி ப்ராமிஸ் பண்ணலான்னு சொல்லி பண்ண ஷீ மட்டும் அமைதியாக இருக்க, என்னாச்சு ஷீ உனக்கு, வா ஜாயின் பண்ணிக்கோங்க கூட அப்படின்னு சொல்ல 3 பேரும் அப்படியே ஹாப்பியாக ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ அங்கே லின்சி கேஷுவலாக இருக்காங்க, ஜிங் கேஷுவலாக இருந்தாலும் ஷீக்கு மட்டும் ஒரு மாதிரி இருக்குது. அவனை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, அவன் கையில் வேறு லைட்டாக அடிபட்டிருக்கு. என்னாச்சு உன் கைக்கு அடிபட்டிருக்கு போல், மருந்து போட்டு விடுவான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன மாதிரி இருக்க வீரனுக்கு இதெல்லாம் சகஜம், பேசாம இரு அப்படின்னு சொல்ல, ஓகே என்னை சேவ் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி, ஆனால் அதுக்காக உன்னை நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது சரியா, இந்த மாதிரி வயசானலாம் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி கிண்டல் பண்ணிவிட்டு அப்படியே ஜிங் டீச்சர் போக, நான் ஒன்றும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டாங்க. அடுத்து ஸ்டூடெண்ட்டை தான் காட்டுறாங்க. 2 பேர் காலில் கட்டிட்டு கட்டிட்டு அந்த ரன்னிங் மாதிரி போகணும்ல அந்த மாதிரி. ஸோ அங்கே எல்லாருமே அவங்கவுங்க பேரோடு இருக்காங்க. பட் நம்ம வாங்கும் டியானும் காலில் கட்டும்போது காலில் அடிபட்டுருச்சுல்ல நம்ம வாங்குக்கு, என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்க ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறான். இங்கே காட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஷூவை அப்படி லைட்டாக நகர்த்தி சாக்ஸுக்குள்ளே பார்த்தா அவன் காலில் நல்லா அடிபட்டிருக்கு, சுத்தமாக முடியல, அப்படியே செவந்து போயிருக்கு. ஏய் உனக்கு அடிபட்டிருக்கு, இதோடு எப்படி நீ விளையாட முடியும், அதெல்லாம் விளையாட முடியாது, நம்ம போயிடலாம், கிவ் அப் பண்ணிடலான்னு சொல்ல, அது எப்படி முடியும், சாம்பியன்ஷிப் வாங்கணும்ல, முடியாதுன்னு சொல்ல, எக்ஸ்கியூஸ் மீ எங்களால் இங்கே பண்ண முடியாது, இவனுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்ல, ப்ளீஸ் பேசாமல் இருட்டியா நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாங்க சொல்கிறான். அது எப்படி பண்ண முடியும், உனக்கு அடிபட்டிருக்கு, உன்னோட ஹெல்த்து இந்த சாம்பியன்ஷிப்பை விட எனக்கு ரொம்ப முக்கியம், ஒழுங்கா நீ வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்ல, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, இங்கே பாரு அப்படி நம்ம தோற்று போயிட்டா அவங்கெல்லாம் நக்கடாக போகணும், பரவாயில்லையா உனக்கு, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, எனக்கு உன்னோட ஹெல்த்து தான் முக்கியம், ஒழுங்காக வந்து ஏறுன்னு சொல்லி உப்பு மூட்டை தூக்கிட்டு அப்படியே நம்ம டியான் போக, என்னடா டியான் வேற போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி மற்ற எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. அவங்க 2 பேருக்கு பதிலாக வேறு 2 பேர் யாராவது வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவங்க கிளாஸில் வேறு 2 பசங்க வந்து அதில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கேம் அப்படியே போய்கிட்டே இருக்க எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க. பட் நம்ம டைரக்டரோட பையன் இருக்கான்ல, அவன் மட்டும் நடக்க முடியாமல் பாதியில் அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டான். எல்லாரும் வின் பண்ணுற மாதிரி போக இவங்க மட்டும் கடைசியாக போயிட்டாங்க. ஏன்டா எருமை மாடு உன்னால தாண்டா லாஸ்ட்டாக வந்தோம், ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்லி காவு திட்டிகிட்டே இருக்க, அதுவா அது எங்கள் அப்பாவை நக்கடெல்லாம் நடக்க விட்டா என்னால் தாங்க முடியாதுடா ப்ளீஸ் டான்னு சொல்ல, அட பாவி இப்படி ஏமாத்திட்டியேடா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது காவுக்கு. காவ் அப்படியே திட்டிக்கிட்டே இருக்கான். நர்சிங் ரூமில் வாங்க கூட்டிகிட்டு வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து போட்டுட்டான் நம்ம சார் டியான்னு. காலுக்கு கட்டு போட்டு அப்பப்போ பத்திரமா பார்த்துக்கோ சரியா, பார்த்து காலெல்லாம் நகர்த்தாமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் அந்த பக்கம் போக, நீ அவனை பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டாங்க டியான் கிட்ட. டியான் சரி ஓகேன்னு சொல்ல, சரி வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே அந்த ஸ்டிக்கு மாதிரி இருக்கும்ல அதை எடுத்துகிட்டு வாங்க போகலான்னு சொல்ல, இரு இரு எங்கே போகிறது ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு மார்க்கர் எடுத்துகிட்டு அவன் அப்படியே பக்கத்தில் வரான். என்னடா பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்க, அது இரு இரு ஒரு நிமிஷம் இரு, நான் உனக்கு ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மார்க்கரில் ஏதோ ஒன்று எழுதுறதுக்காக போகிறான்.
சார் என்ன சார் எழுத போகிறீங்க? அதுவா, அது ஒன்றும் இல்லை, சும்மா தான், பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏதோ எழுத போகிறான். என்னமோ பண்ணுறாங்கிறது மட்டும் வாங்க புரியுது, எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்ல பேக்ரவுண்டில் ஒரு சாங்கோட அப்படியே சார் ஏதோ எழுதிட்டு இருக்க இவன் எப்படி எட்டி எட்டி பார்க்க ட்ரை பண்ணுறான். பட் தெரியல, காலில் எழுதுறது மேலே தெரியாதுல்ல. பேக்ரவுண்டில் க்யூட்டாக ஒரு சாங் அப்படியே ஓடிட்டே இருக்க எழுதிட்டு அதை பார்த்துட்டு டியான் அப்படியே ஒரு செகண்ட் வாங்கியும் பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணுறான். என்ன இப்போ போகலாமா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, என்னென்னு புரியலையே, என்னன்னு தெரியல, என்னமோ பண்ணுறேன்னு அது மட்டும் தெரியுதுங்கிற மாதிரி அப்படியே அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ சார் கிளாஸ் எடுத்தது ஹிஸ்ட்ரி சொன்னதெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி அவனுக்கு வந்துட்டே இருக்க ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்குள்ளே மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டு, ஏ வாங்க எப்படிடா இருக்க, காம்படிஷன் எப்படி போச்சுன்னு அவன் கேட்குறான். அது எல்லாம் இவனால தான் அப்படிங்கிற மாதிரி டைரக்டரோட பையனை காட்ட அவன் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். சாரி, இதெல்லாம் என்னோட தப்பு தானே, நான் தானே இதெல்லாம் காரணம், எனக்கு மட்டும் அடிபடலைன்னா நல்லா இருந்திருக்கும்ல, ஏய் உனக்கு அடிபட்டது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி லிட்டில் பேப்பர் கேட்க, டாக்டர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோ சீரியஸ் கிடையாது, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, அப்போ நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஏ டியான் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்படியே காவு கேட்குறான். பெண்ணு குடுறா அப்படின்னு வாங்கிட்டு, நீ படத்துல எல்லாம் பார்த்துருக்கியா, இந்த மாதிரி பேண்டேஜில் நம்ம தேவையான சயின்ஸ் பண்ணலாம், நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பண்ணலாம் தெரியுமா அப்படின்னு சொல்ல, உனக்கு வலிக்குதா அப்படின்னு லிட்டில் பேப்பர் கேட்க, கவலைப்படாத அவனுக்கு வலிக்காது அப்படிங்கிற மாதிரி காவு சொல்லிட்டு இந்த அப்படி பெண்ணுன்னு சொல்லி கொடுக்க, நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே சைன் பண்ணலான்னு போய் ஏ பெப்பர் அப்படின்னு சொல்லி அழகாக க்யூட்டாக அதில் எழுதிட்டு இருக்கா. ஸோ அவளுக்கு ஹாப்பியாக இருக்கு. அடுத்து இன்னொரு பொண்ணு சாங் இருக்கால, அவள் வந்து ஃபிஷ் வரைகிறேங்கிற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க, பார்த்து பார்த்து வலிக்குதுன்னு சொல்ல, சரி சரி மெதுவாக மெதுவாக அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஃபிஷெல்லாம் வரைஞ்சி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பாக உனக்கு சீக்கிரம் சரியாயிரும் ஓகேவா அப்படின்னு எல்லாரும் சொல்ல, ஓகேன்னு அவனும் காலை சுற்றி சுற்றி பார்க்குறான். அங்கே எல்லாரும் பேண்டேஜில் ஜாலியாக ட்ராயிங் பண்ணியிருக்கிறது. ஏ அப்புறம் எல்லாரும் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க காவ், என்னது ரொம்ப இம்பார்ட்டன்டானது என்னது? ஆ தெரியும் தெரியும், பெட்டு தானே, பெட்டுனா பெட்டு தான், கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி டியான்னு சொல்கிறான். ஏ வாடா போகல அப்படின்னு சொல்லி கூப்பிட, சரி ஓகே வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் பெட்டுக்காக போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது டைரக்டரோட பையனுக்கு தான், அவன் தான் ஒரு மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறான். வா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லி ஸ்டிக்கை கொடுத்து வாங்க அப்படியே காவு தான் கூட்டிகிட்டு போகிறான். வாங்கடா போகலான்னு சொல்லி அப்படியே எல்லாரும் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி நம்ம வாங்க கூட்டிகிட்டு போயிட்டே இருக்க எல்லாரும் போயாச்சு. சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம சார் டைரக்டர் எல்லாம் க்ளீன் பண்ணுங்கடான்னு சொல்லி காம்படிஷன் நடந்ததுக்கப்புறம் அந்த கப் எடுக்கிறது, டேபிள் எடுக்கிறது, ஸோ அங்கே வச்சிருக்க பேனர் அது இதுன்னு மாற்றி மாற்றி எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக இவங்க டைரக்டர் பக்கத்தில் போகிறாங்க. என்னாச்சு உன் கால் அடிபட்டது இப்போ நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆ ஓகே சார் கொஞ்சம் லைட்டாக வலி இருக்குது, ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும்னு சொல்ல, சரி நீ போய் முதல்ல ரெஸ்ட் எடுன்னு சொல்ல, வாடா அங்கே போகலான்னு கூட்டிகிட்டு போக மற்றவங்கெல்லாம் நிற்கிறாங்க. என்னாச்சு இங்கே என்ன பண்ணுறீங்க சார்? பெட்டுனா பெட்டு தானே, சீச்சி அதெல்லாம் பெருசு இல்லை, நீங்கள் முதல்ல போங்க போங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர் சொல்ல, அதெல்லாம் இல்லை நாங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணியே ஆவோம்.
எல்லாம் சொன்னபடி நக்கடா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல, டே டே ஜோக் பண்ணாதீங்கடா, போங்கடா போங்கடா, நான் சொல்கிறது கேளுங்கடாங்கிற மாதிரி டைரக்டர் சொல்ல, அதெல்லாம் முடியாது, பெட்டுனா பெட்டு, பெட்டுனா பெட்டு, நாங்கள் சொல்கிறத கண்டிப்பாக செய்வோம் செய்வோம்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க, ஏய் முதல்ல எல்லாம் அமைதியாக இருங்க, என்ன உண்மையாகவே நீங்கள் பண்ண போகிறீங்களான்னு சொல்லி ஷா கேட்குறாரு. ஆமான்னு சொல்ல, டே சீரியஸாவா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, ஜோக்லாம் பண்ணாதீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் போங்கன்னு டைரக்டர் சொல்ல, அதெல்லாம் முடியாது, எல்லாம் ஷர்ட்டை கழட்டுங்கடான்னு சொல்ல எல்லாரும் ஷர்ட்டை கழட்டிட்டாங்க. டே வேணாண்டா வேணாண்டான்னு சொல்லி டைரக்டர் சொல்லிட்டே இருக்க, கேட்குற மாதிரி தெரில, கண்டிப்பாக நாங்கள் நிறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு எல்லாரும் திரும்புங்கடான்னு சொல்லி அப்படியே பேண்ட்டை கீழே கழட்டிட்டு நக்கடா அப்படியே எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ ஐயோன்னு இருக்கிறவங்க எல்லாரும் கண்ணை மூடிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, ஏ லிட்டில் பெப்பர் கண்ணை மூடு அப்படிங்கிற மாதிரி வாங்க அங்கே லிட்டில் பெப்பரோட கண்ணை மூடிக்கிட்டே இருக்கான். சுற்றி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டே இருக்க, டே வேணாம் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி டைரக்டர் சொல்ல எதுவுமே கேட்குற மாதிரி தெரியல. ஸோ அப்படியே போயிட்டே இருக்க, ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லி நக்கடா எல்லாரும் கிரவுண்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதை வேற அப்படியே ஃபுல் ஃபோக்கஸில் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம காமெடியாக இருந்தது இந்த சீன் பார்க்கறக்கு. சுற்றி இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாம் கிளாப் பண்ணி ஐயோ ஐயோன்னு எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கு வாங்குக்கு. நினச்சி கூட பார்க்கல இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு. ச்சே எப்படி தான் இப்படிலாம் பண்ணுறானுங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்க வாங்குக்கு. சொன்னதை காப்பாற்றுனாங்கல்ல. ஸோ டைரக்டர் அதை பார்க்கும்போது ஃபீலிங்ஸாக இருக்குது அவருக்கு. ச்சே சொன்னதை அப்படியே இந்த பசங்க செய்கிறானுங்களேங்கிற மாதிரி டைரக்டர் ஒரு மாதிரி ப்ரௌடாக அங்கே பார்த்துட்டே இருக்க, இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக ஹாப்பியாக கையெல்லாம் தட்டிட்டு கிளாப் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பெருமையாக இருக்குது நம்ம வாங்குக்கு. எதிர்பார்க்கவே இல்லை, நல்ல வேளை நான் தப்பிச்சேங்கிற மாதிரி ப்ரௌடாக சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக போட்டுறேன். கொஞ்சம் த்ரோட் பெயின் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் என்னால் போட முடியல. இந்த வீடியோ கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சீக்கிரமாக போட்டுறேன். அடுத்த எபிசோட் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஸோ அதனால் அடுத்த எபிசோடு சீக்கிரமாக வந்துடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.